வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையால் இணைவோம். Welcome to Valli Aruna's world. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கஷ்டப்பட்டு பொழியாமல் ஒரு இடியாப்பம் இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 4 டம்ளர் தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு இறக்கி வச்சுருக்கேன். அதில் இந்த அணில் அரிசி சேமியா அப்படின்னு இருக்கும், ரைஸ் வெர்மிசல்லின்ட்டு. அந்த சேமியா வந்து வாங்கி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த கொதிக்கிற தண்ணியில் நல்லா மூழ்கிற அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் வந்து அப்படியே நல்லா மூடி வச்சிடணும். இதில் வந்து இதை போட்டு அப்படியே மூடி வச்சிடணும் ஒரு 5 மினிட்ஸுக்கு. அந்த சேமியா பாக்கெட்டில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி மூடி ஒரு 5 மினிட்ஸ் எடுத்து தண்ணியை வடிகட்டிட்டு நீங்கள் அப்படியே லெமனோ இல்லை ஸ்வீட்டோ ஏதோ தாளிச்சோ சாப்பிட்லான்னு போட்டிருக்கோம். பட் நம்ம அது மாதிரி செய்யக்கூடாது. அது மாதிரி செஞ்சால் நல்லா இருக்காது, அப்படியே ரஃப்பாகவே இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி பாருங்கள், கரெக்டாக கொஞ்சம் ஊறி நல்லா வந்துருக்கு பாருங்கள். கரெக்டாக 5 மினிட்ஸ் தான் வைக்கணும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி குழகுழப்பு தன்மை ஆகிடும், நல்லா இருக்காது. கரெக்டாக இருக்கணும், அந்த தண்ணியும் நல்லா கொதிச்சிருக்கணும், அந்த டைமிங்கும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் இது நல்லா வரும். அதுக்கப்புறம் இந்த வடிகட்டியில் நம்ம தண்ணியை வந்து வடித்து எடுத்துடலாம். நல்லா வடித்து எடுத்ததுக்கப்புறம் இட்லி பாத்திரம் வச்சு நல்லா ஆவி வரணும். அதில் ஆவி வந்ததுக்கப்புறம் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து அதில் நம்ம வச்சு வேக வைக்கணும். இதுக்கு வந்து கோஸ்மல்லின்னு சொல்லுவாங்க, அதுதான் வந்து சைடில் வந்து வச்சிட்ருக்கேன். இப்போ அதுக்குள்ளேயும் வந்து பாருங்கள், நம்ம அந்த சூடு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த இட்லி பாத்திரத்தில் வந்து இப்போ நல்லா ஆவி வந்துடுச்சு பாருங்கள், தெரியுதா? இப்போ இதில் வந்து நம்ம கொட்டி நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு இதுலேயும் ஒரு 5 மினிட்ஸ் வந்து இது வேகணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் லெமன் இடியப்பமோ இல்லை வந்து புளி இடியப்பமோ இல்லை ஸ்வீட்டோ இல்லை நம்ம வந்து சும்மா வெங்காயம் போட்டு தாளிச்சதோ அது மாதிரி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் எடுத்து நீங்கள் நார்மலாக நம்ம வந்து இட்லி தட்டில் வந்து தள்ளுவோம் இல்லையா, அது மாதிரி நான் வந்து இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அந்த அதில் பேக்கெட்டில் போட்டிருக்க மாதிரி நம்ம ஊற வச்சு அப்படியே டேரெக்டாக யூஸ் பண்ண கூடாது, நல்லா இருக்காது அது. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், பிளேட்டில் எடுத்துகிட்டு நல்லா பொல பொலன்னு இருக்குது. நான் இன்றைக்கி தாளிக்க தான் போகிறேன். அதுக்கு வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சம் தயிரில் வந்து சால்ட்டு போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதில் வந்து சால்ட்டு இருக்காது, அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தயிர் போடுறப்ப கொஞ்சம் பொல பொலன்னு ஆகிடும். அதுக்காண்டி வந்து கொஞ்சம் தயிரெல்லாம் மோராக கூட கொஞ்சம் நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம் தாளித்து. இந்த தாளிப்பை இறக்கிட்டு அந்த மோரையோ தயிரையோ ஊற்றணும். இன்றைக்கி கொஞ்சம் தயிர் வந்து சில்லுன்னு வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததுனால லைட்டாக நான் வந்து அடுப்பில் இருக்கும் போதே லைட்டாக ஊற்றிட்டேன், முறியட்டோன்னு சொல்லிட்டு கூலிங் போட்டோன்னு.
இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு கடுகு போட்டிருக்கேன். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கறி லீவ்ஸும் போட்டுக்கலாம். இப்போ அப்புறம் லைட்டாக வந்து நீங்கள் இறக்கும் போது கூட கொரியந்தர் லீவ்ஸ் கூட போட்டுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த தயிர் வச்சுருந்தோம் இல்லையா, மோரா, அதில் தான் சால்ட்டு போட்டு வச்சுருக்கேன். அதை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஊற்றணும். ஆக்சுவலாக வெளியில் இருந்த தயிராக இருந்தால் நான் இப்போ ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால லைட்டாக அதில் இருக்கும் போதே வந்து நான் வந்து ஊற்றிட்டேன். பாருங்கள், ஊற்றிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், உடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த உதுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த இடியப்பத்தை, அதை வந்து இதில் போட்டு நல்லா எல்லாம் மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பரான நல்ல ஒரு பொல பொலன்னு ஒரு சூப்பரான ஒரு இடியப்பம் வந்து ரெடி ஆகிடும். இதுக்கு வந்து கோஸ்மல்லி தான் நல்ல காம்பினேஷன், ரொம்ப நல்லாயிருக்கும் அது. நார்மலாக வந்து இடியப்பம் வந்து நம்ம செய்யணும்னு எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாருக்கும் ஹெல்த்தியும் கூட, அது ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. பட் ஆனால் நம்ம புளிக்கிறதுக்கு வந்து கை வலிக்கும் அப்படின்ட்டு யோசிச்சுட்ருப்போம். இது மாதிரி வந்து இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிற இடியப்பத்தை வந்து நம்ம இந்த இடியப்பம் மாதிரியே சூப்பராக செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.